நமஸ்காரம். உங்கள் கேள்வி தொழில் வியாபாரம் இல்லை ஒரு இடத்துல வேலை, எல்லாமே பணம் தானே. யோசிச்சு பாருங்கள், நம்மளுக்கு என்ன வேணும்? பணம் வேணும். ஒரு பிஸ்னஸ் பண்ணோம், ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் நல்லதா, என்ன பிஸ்னஸ் நல்லது, எப்படி எல்லாம் கேள்வி பாருங்கள். ஒரு இடத்துல வேலைக்கு போனேன், பத்து வருஷத்தில் என்னை வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டான், அடுத்த வேலை கிடைக்குமா? பத்தாம் இடம் ஜீவன, எது எதை கொண்டு நீ பிழைக்கிறாயோ அதற்கான இடம் பத்தாம் இடம். இந்த பத்தாம் இடம் வந்து கேந்திரம்னு பேர். பத்தாம் இடம் கேந்திரம்னு பேர். குரு தனக்காரகன்னு பேர். பைசா கொடுக்குறவர் குரு. பத்தாம் இடம். அந்த பத்தாம் இடம் நல்லவராக இருக்க வேண்டும். பத்தாம் இடத்தில் இருக்கிற கிரகம் நல்லதாக இருக்க வேண்டும். நம்ம வியாபாரம் பண்ணாலும் சரி, வேலை பார்த்தாலும் சரி. இப்போ வேலைக்கு போகிறோம், நல்லவனாக வேலை பார்க்குறோம், கவர்மெண்ட் வேலை, பேங்க் வேலை, கலெக்டர், இதெல்லாம் அது கர்மா. அது பேர் தான் கர்மான்னு பேர். நீ எங்கே வேலை பார்த்து சம்பாதிக்கணுன்றது கர்மா. ஒருத்தன் பத்து மாடு வச்சு சம்பாதிக்கிறான், பத்து வீடு வாங்கிட்டான். பத்தே பத்து மாடை வச்சு, பசு மாடை வச்சு பால் கறந்து விற்று பத்து வீடு வாங்கிட்டான். பசங்களுக்கெல்லாம் நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்தான். அவருடைய தொழில் பசு மாடுல பால் கறந்து விற்பது. தண்ணியே கலக்க மாட்டான். சத்திய தர்மம். நம்ம வீட்டிலேயே வந்து காட்டுவான், அந்த பாத்திரத்தை தண்ணியை கவுத்து காட்டுவான், பாலை கறந்து கொடுப்பான். இது இது வியாபாரம்ன்றது ரொம்ப அற்புதமான வியாபாரம். அதுக்கு ஒரு கதை சொல்கிறேன் உங்களுக்கு. ஒரு வியாபாரி இருந்தார், ரொம்ப சத்திய தர்மம், நேர்மையான வியாபாரி. ஒரு மூட்டை நெல் பதினஞ்சு ரூபாய்க்கு விற்கிறதுன்னா இவர் பதினாறு ரூபாய்க்கு வாங்குவார். அந்த பதினெட்டு கிராமத்தில் இருக்கிற எல்லா வியாபாரியும் நெல்லை கொண்டு வந்து இவர்கிட்ட கொடுத்துருவான். பதினஞ்சு ரூபாய்க்கு கொடுக்கறத விட பதினாறு ரூபாய் கொடுத்து வாங்குவார். பதினாறு ரூபாய்க்கு வாங்கச்சு ஒரு ரூபாய் லாபம் வரும். அந்த காலத்தில் ஒரு ரூபான்னா எவ்வளோ பார்த்துக்கோங்க. அந்த ஒரு ரூபாய் லாபத்தை அடைவதற்காக பதினெட்டு கிராமத்தில் இருக்கவங்கன்னா இவர்கிட்ட கொண்டு வந்து எல்லா நெல்லையும் கொடுத்துருவாங்க. இவர் பெரிய களம் வச்சுருக்காரு, ஒரு ஒரு காய்ச்சல் போட்டு அதை கரெக்டாக எடை போட்டு தைச்சி அடுக்கி விட்டுருவார் குடோனில். நாலு மாதம் கழித்து அஞ்சு மாதம் கழித்து இவர் என்ன பண்ணுவார், இருபது ரூபா நெல் மூட்டை விற்கிறதுன்னா பத்தொம்பது ரூபாய்க்கு விற்பார். ஒரு ரூபாய் அதிகம் கொடுத்து வாங்குவார், ஒரு ரூபாய் கம்மி பண்ணி விற்பார். ஆயிரக்கணக்கான மூட்டை. அப்போ லாபம் பாருங்க, பதினாறு ரூபாய்க்கு வாங்கினார்னா பத்தொம்பது ரூபாய்க்கு விற்கிறார், மூணு ரூபாய் லாபம். ஆள் கூலி எல்லாம் போக கூட இவருக்கு ஒரு ரூபாய் ஒரு மூட்டைக்கு நின்றா கூட லாபம். இதுதான் வியாபாரம். நேர்மை. பால் வியாபாரி சொன்னேன், அதில் நேர்மை, தொழில் சுத்தம்னு பேர் அதுக்கு. தொழில் சுத்தம். என்ன வியாபாரம் வேணா பண்ணு, நல்லவனா பண்ணு, அப்போ உன் வியாபார ஸ்தானம் சிறப்பாகிவிடும். சில பேர் என்னென்னமோ பிஸ்னஸ்லாம் பண்ணுறாங்க, சின்ன கல் பெத்த லாபம் அப்படின்ற மாதிரி, சின்ன கல்லுன்னா வைரம், அதிக லாபம். அதில் டூப்ளிகேட்டை வச்சு கொடுத்தான்னா அவன் நல்லா இருப்பான், நிறைய சம்பாதிப்பான். மேலே போன கிராஃப் டபால்னு கீழே விழுந்துடும். வியாபாரஸ்தானம் நன்றாக, ஜீவனஸ்தானம் தனகாரகன் குரு. குரு நன்றாக இருந்து உன் ஜீவனஸ்தானம் நன்றாக இருந்தால், ஜீவனஸ்தானத்தை குரு பார்த்தால், ஜீவனஸ்தானாதிபதி குருவுக்கு நட்பு கிரகமாக இருந்தால், மற்ற நல்ல கிரகங்கள் நல்ல நிலைமையில் இருந்தால், கெட்ட கிரகம் வலுவில்லாமல் இருந்தால் உன் ஜாதகம் சிறப்பானதாகும், வியாபாரம் இல்லை உத்தியோகம் சிறப்பாக இருக்கும். இது வந்து நான் சொல்கிறதை நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். டெய்லி பேங்க்கில் எந்த பேங்க்கு எந்த இடம்லாம் நான் சொல்லக்கூடாது. டெய்லி பேங்க்குக்கு ஒருத்தர் வரார், கேஷியர் வந்தார், பணத்தை எடுத்து அடுக்கி வச்சுப்பார். ஒருத்தர் வரார், அவருக்கு ஐம்பதனாயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்துருவார். சாயந்தரம் மூன்றரை மணி நாலு மணிக்குள்ளே பணத்தை கொண்டு வந்து கட்டிடுவார். அந்த ஐம்பதாயிரத்தை கட்டி முடிச்சுட்டு அவருக்கு ஐநூறுரூவா கொடுத்துருவார் டெய்லி, அந்த ஒர்க்கிங் டேயில். இப்போ இருபது நாள்னு வச்சுக்கோங்க, இருபது ஐநூறுனாச்சு பத்தாயிரரூபா. மாத சம்பளம் இல்லாமல் இவருக்கு பத்தாயிரம் ரூபா நோகாமல் எந்த பிரச்சனையும் இல்லாமல். அவர் கட்டலைன்னா தான் பிரச்சனை, கரெக்டாக கொண்டு வந்து கட்டிடுறார். இது கரெக்டாக? இது உண்மையாக செய்யக்கூடிய காரியமாக? மாட்டின்றுவார். அப்போ ஜீவனஸ்தானம் நன்றாக இருந்தும் பேங்கில் வேலை கிடைச்சும் இவர் செய்கிற தவறால் அரிசியில் தப்பு கலக்கிறான், கல்லை கலந்து விடுறான். அதுக்குன்னே மிஷின் இருக்கான் சாப்பிட்ற அரிசியில். அந்த மிஷினே அது கல்லை உடைச்சி அரிசி மாதிரி ஆக்கி அரிசியில் கலந்துடுறான், பாலில் தண்ணி கலந்துடுறான். கலப்படம் கலப்படம் கலப்படம். அது ஒரு தொழிலாக மாற்றுகின்ற பொழுது அவன் வியாபாரம் கெட்டு, அதுக்கு தான் அந்த இடம் கெட்டு போகுது. குரு நல்லா இருப்பார், ஜீவனஸ்தானம் கெட்டு போச்சுன்னா புத்தி கோணலாக போகும். இதெல்லாம் தான் தப்புன்னு சொல்கிறோம். அப்போ ஜீவனஸ்தானம் நன்றாக இருக்க வேண்டும், குரு நன்றாக இருக்க வேண்டும், லாபஸ்தானம் நன்றாக இருக்க வேண்டும், தனஸ்தானம் நன்றாக இருந்தால் வியாபாரமோ தொழிலோ உத்தியோகமோ சிறப்பாக இருக்கும். நேர்மையாக இருக்கணும், நேர்மையான தொழில், லஞ்சம் வாங்கக்கூடாது. ஒரு ஏழை வருவான் பாவம், ஒரு தாசில்தார் ஆஃபீஸ்க்கு ஒரு ஏழை வரான், ஒரு ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு ஒரு ஏழை வரான், ஒரு ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு ஒரு ஏழை வரான். எதெல்லாம் விற்று கித்து தாலி விற்று கூட ஒரு சின்ன ஒரு அரை ஏக்கரை நிலம் வாங்கலான்ட்டு, நான் சொல்கிறது எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி, இப்போ அரை ஏக்கரை வாங்குறது ரொம்ப கஷ்டம். வரான், அவன்கிட்ட ஒரு ஆயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்கினான்னா அவன் அழுதுட்டு கொடுப்பான். அப்போது உன்னுடைய நிலைமை என்ன, உன் மனைவி நிலைமை என்ன, உன் மனைவி என்ன, உன் குழந்தைகளுடைய நிலைமை என்ன?
நீ இந்த ஆயிரம் ரூபாய் என்ன பண்ண போற? இஷ்டத்துக்கு செலவு பண்ணுவ, ஆடம்பரமான செலவு பண்ணுவ. ஒரு ஏழை கண்ணீர் இங்கே ஆடம்பர செலவு உன்னை அழிச்சிடும். அப்போ அந்த கர்மஸ்தானம் கெட்டு போதா? இதுதான் கடவுள் உனக்கு நல்ல உத்தியோகத்தை கொடுத்தார், நீ அதை பயன்படுத்திக்கிறது இல்லை, தப்பாக பயன்படுத்திக்கிற, தவறான முறையில் பயன்படுத்திக்கிற. ஒரு பில்டிங் கட்டுறான், இந்த பில்டிங் கட்டச்சே இத்தனை மூட்டை சிமெண்ட்டு, இத்தனை மூட்டை மண், இத்தனை மூட்டை செங்கல்னு போடச்சே, அதுக்கு பதிலாக சாம்பலை கலந்து கட்டிட்டு அந்த பில்டிங் கீழே விழுந்துதானால் அந்த பில்டருடைய தொழில் ஸ்தானம் கெட்டு விடுகிறது. எத்தனை ஆத்மாக்கள், எத்தனை பிராண சங்கடம், எத்தனை பேருடைய கொலை, எப்படி யோசிச்சு பாருங்க. அப்போ அந்த பத்தாம் இடத்தினுடைய தன்மை எப்படி வேலை செய்யறதுன்னு அதுக்கு தான் ஜாதகம். நேர்மையாக இருங்கோ. நான் சில ராசி பலன் சொல்லிச்சா கூட சொல்கிறேன், லஞ்சம் வாங்காதீங்க, ஜெயில் கம்பி என்னும்படியாக இருக்கும்ட்டுன்னு. அதான் கர்மஸ்தானம். இவன் தலையெழுத்து ஜெயிலுக்கு போகணுன்னு இருந்தால் அதுக்கு ஒரு தொழிலை அமைச்சு கொடுக்குறார், லஞ்சம் வாங்குறார், கையங்களமும் மாட்டின்றான். இதுக்கு தான் ஜாக்கிரதை ஜாக்கிரதை ஜாக்கிரதைன்னு சொல்கிறோம். நேர்மையாக இருங்க, சத்திய தர்மமாக இருங்க. இருப்பது நூறு ஆண்டு, வேலையில் முப்பது வருஷத்துக்கு தான் வேலை செய்ய போகிறோம். அதில் சத்தியவானாக இருந்துட்டு போங்க. பல பல அரசியல்வாதிகளை சொல்கிறாங்க, இவரை மாதிரி இல்லையே, இவரை மாதிரி இல்லையே, இவரை மாதிரி இல்லையேன்னு. எங்கே நம்ம அதெல்லாம் படித்து என்ன பிரயோஜனம்? ஏட்டு சுருக்காய் கூட்டுக்கு உதவாதுன்ற மாதிரி படித்து என்ன பிரயோஜனம்? வாழ்ந்து காட்டணும். அதை மாதிரி வாழ்கின்ற பொழுதுதான் நாமும் அந்த லிஸ்டில் வருவோம். அந்த பேர் போடச்சு கீழே நம்ம பேர் வரும், இல்லாட்டி அந்த பேர் ரிப்பேர் ஆகிடும். நமஸ்காரம்.